ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். அனை அனைத்து உயிருடைய தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இன்று இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அருஸ் அவர்களே, சமீபத்தில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பல நாடுகள் தங்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக, அதாவது இஸ்ரேலில் பசி பட்டினியில் வேணுமென்றே இஸ்ரேல் நடத்துவதாக குற்றம் சாட்டுவதை செய்திகளினூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. பசி பட்டினியுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது காசா நிலப்பரப்பில்?
அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிலான பட்டினி சாவுகளும் அவலங்களும் ஏற்படக்கூடிய நிலையில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம், அனைத்துலகத்தில் இருக்கின்ற பெருமளவான மனித உரிமைகள் அமைப்புகள், பல நாடுகள், இவன் ஸ்பெயின் கூட நேரடியாகவே கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. அப்படி பல நாடுகள், எகிப்தின் தலைவர் ட்ரம்பிடம் கெஞ்சி மன்றாடியதாக கூட சில சமூக வலைத்தளங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆஹ் இப்ப இந்த இதுல வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் integrated food security phase classification என்று சொல்கிறது ஐபிசி என்ற அந்த அமைப்பு. அது வந்துதான் இந்த பட்டினி சாவுகள் தொடர்பான ஆஹ் நடவடிக்கைகளை மேற்கொள்கிற அமைப்பு. அது கூறியிருக்கின்றது பசி, பட்டினி, நோய், ஊட்டச்சத்து குறைபாடு என்று சொல்லி அந்த ரெண்டு தசம் ஒரு மில்லியன் மக்களும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருப்பதாகவும், ஊட்டச்சத்து குறைபாடு கடந்த ஜூலை மாதத்தில் பதினாறு வீதமாக உயர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் அவர்கள் ஒரு டெபினிஷன் வரவிலக்கணத்தை போட்டிருக்கிறார்கள். ஊட்ட இது இது அதாவது பட்டினி சாவென்றால் என்ன கூறுகிறார்கள். ஒரு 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 குடித்தொகையில் வந்து இருபது வீதமான வீடுகளில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அது ஒரு உணவு பஞ்சம் என்றுதான் அதை கூறலாம். அல்லது ஒரு ஒரு குடித்தொகையில் முப்பது வீதத்து முப்பது வீதத்துக்கு அதிகமான குழந்தைகள் வந்து, அதாவது ஐந்து வயதுக்கு குறைவான முப்பது வீதத்துக்கு அதிகமான குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுடையதாக காணப்படுமாக இருந்தால் அதுவும் ஒரு பட்டினி சாவாகத்தான் இருக்கும். அதே அல்லது அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், இரண்டு பெரியவர்களும் அல்லது நான்கு சிறியவர்கள், ஒரு பத்தாயிரம் பேரில் இரண்டு பெரியவர்கள் அடல்ட் என்று சொல்றது, நான்கு சிறிய சிறுவர்கள் ஆஹ் பட்டினியால் மரணமடைவார்களாக இருந்தால் பத்தாயிரம் பேரில் அதுவும் ஒரு பட்டினி சாவு என்றுதான் வரவிலக்கணத்தில் வரும் என்று கூறப்படுகிறது. இப்ப பிபிசிக்கு கொடுத்த நேர்காணலில் ஒருவர் கூறியிருக்கின்றார், தாங்கள் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ஆகிறது என்று கூறியிருக்கிறார். அங்கு ஒரு கிலோ மா, கோதம மா வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து டாலர்களுக்கு விற்கப்படுவதாக கூறப்படுகிறது. அண்மையில் இந்த வெளிநாடுகளின் அழுத்தம் காரணமாக இஸ்ரேல் தானும் விமானங்கள் மூலம் உணவை போட்டிருக்கின்றது. உண்மையில் இஸ்ரேல் விமானங்கள் மூலம் உணவை போட வேண்டிய தேவை இல்லை. அந்த பரியரை திறந்து விட்டால் ட்ரக்கில் கொண்டு செல்லலாம். எல்லாம் ஒரு கண்துடைப்பாகத்தான். அப்ப ஆனால் அந்த அதில் போடப்பட்ட உணவுகள் ஒன்றும் அங்கு அவர்களுக்கு போதுமானவை இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் வந்து கைடோன் சோர் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்றால், இது வந்து வேண்டுமென்றே இந்த ஐக்கிய நாடுகள் சபையும் மனிதாபிமான அமைப்பு அமைப்புகளும் இஸ்ரேல் மீது குற்றம் சுமத்துவதற்காக இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அவர் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த ஆக்ஷன் எகெயின்ஸ்ட் ஹங்கர் என்ற அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் வந்து ஜீன் ரஃபேல் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், மக்கள் தொடர்ந்து இடம்பெயர, இப்ப இஸ்ரேல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மக்களை அடிக்கடி இடம்பெயர சொல்கிறது. இங்கிருந்து அங்கு போங்கள், அங்கிருந்து இங்கு போங்கள், அதை தாக்க போறோம், இதை தாக்க போறோம் என்னும் போது இந்த கணக்கெடுப்பை கூட தங்களால் சரியாக செய்ய முடியாது இருக்கின்றது. அவ்வாறு கணக்கெடுப்பு சரியாக செய்ய முடியாத நிலையில் வந்து இந்த இப்ப இப்ப மக்கள் கூறுகின்ற இழப்புகளை விட உண்மையில் இழப்புகள் அதிகமாக இருக்கும். ஆஹ் தங்களால் ஒரு கணக்கெடுப்பை கூட அங்கு மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்ப காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் என்று சொல்றது ஜிஹெச்எஃப், அது வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் உருவாக்கியவை. அவர்கள் கொடுக்கிற அந்த நிவாரணப் பொருட்களை வாங்க நிற்பவர்கள் மீதுதான் துப்பாக்கிச் சூடுகளை நடத்துகிறார்கள். அப்ப அந்த அமைப்பு கூட கொடுக்கின்ற உணவுகள் வந்து நேரடியாக சாப்பிட முடியாது. அதை சமைப்பதற்கு ஃபியூவல், எரிபொருள் வேணும், தண்ணீர் வேணும். அங்கு எரிபொருளும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அப்படியான ஒரு நிலை. அப்ப அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கிறது. இப்ப நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஹ் உதவி பொருட்களை ஏற்றிச் செல்கின்ற ஒரு பார ஊர்தி அங்கு சென்றதும் அதை எத்தனையோ லட்சம் பேர் அதை முற்றுகையிடுகிறார்கள். இப்ப அதில் எத்தனை பேருக்கு அந்த உணவு கிடைக்கும் என்றதும் அங்கு ஒரு ஆஹ் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. பல நீங்கள் கூறியது போல பல நாடுகள், இப்ப ஜெர்மனும் கூறியிருக்கின்றது. ஆஹ் ஜெர்மன் வந்து கட்டாருடன் இணைந்து புதன்கிழமையிலிருந்து தாங்களும் விமானம் மூலம் உணவுகளை போடப் போவதாக ஜெர்மனும் தெரிவித்திருக்கின்றது. ஸ்பெயின் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் வந்து அவரும் கூறியிருக்கின்றார் வந்து இந்த காசாவின் இந்த அவலத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய கூறியிருக்கின்றார், இது இனப்படுகொலை என்றதை நான் சாட்சியாக கூற வரவில்லை, உங்கள் கண்களுக்கு முன்னால் குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் கண்களுக்கு முன்னால் மிக பாரிய குற்றங்களும் கொடுமைகளும் நடந்து கொண்டிருக்கிறதை இதை நீங்கள் பாருங்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்ப ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் மீதான அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டு வருகிறதே வருகு வந்தாலும் இப்ப ஸ்காட்லாந்துல இருக்கிற வந்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அவர் பேசும்போது கூட கூறியிருந்தார், அங்கு உண்மையாக பட்டினி இருப்பதாக, மக்கள் பட்டினியால் வாடுவதாக அவரே தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவரே தெரிவித்து விட்டு அவரே கூறு அவரே ஆயுதங்களையும் கொடுக்கின்றார், இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை. இன்னொரு விதத்தில் என்னென்று கூறுகிறார், அமெரிக்கா இதுவரையில் காசா மக்களுக்கு அறுபத்தொரு மில்லியன் டாலர்களுக்கு பெறுமதியான உதவிகளை வழங்கி இருக்கின்றது, அதுக்கு யாரும் தங்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லை என்று. என்ன பிரச்சனை என்று சொன்னால், அறுபத்தொரு மில்லியனுக்கு தான் உணவுகளை கொடுத்திருக்கிறீர்கள், உதவிகளை செய்திருக்கிறீர்கள், ஆனால் பதினெட்டு தொடக்கம் இருபது பில்லியனுக்கு ஆயுதங்களை கொடுத்திருக்கிறீர்கள். அதுதான் அந்த அது பிரச்சனை. அப்ப இதில் யார் யாருக்கு நன்றி தெரிவிப்பார்கள் என்றதை அவர் எதிர்பார்க்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை.
இப்ப நீங்கள் கூறினீர்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் கீர் ஸ்டார்மர் அவர்களும் சந்தித்த விடயங்களை கூறும் பொழுது, கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள் பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் அவர்கள் பலஸ்தீனத்தை வருகின்ற செப்டம்பர் மாத பாதுகாப்பு சபையில் அங்கீகரிக்க போவதான விடயங்களை கூறுகிறீர்கள். இப்பொழுது கீர் ஸ்டார்மர் அவர்கள் கூறுகின்றார், இஸ்ரேல் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வருகின்ற செப்டம்பர் மாதம் பிரித்தானியாவும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். என்ன காரணத்துக்காக?
உண்மைதான். இப்போது பிரித்தானியாவை பொறுத்தவரையில் பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்திருக்கின்றது. என்றால் மக்ரோன் அவர்களின் கருத்து வந்து பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு, அதாவது பிரித்தானியாவில் இருக்கின்ற ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய சிறுபான்மையின மக்கள் பிரித்தானிய அரசு மீது ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப பிரித்தானியா ஏதாவது ஒரு வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப காசாவில் மக்கள் கடுமையான பாதிக்கப்படுவது தனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருப்பதாக பிரித்தானியாவின் கேபினட் மினிஸ்டர் வந்து பீட்டர் ஹெயில் வந்து பிபிசிக்கு இன்று தெரிவித்திருக்கிறார். அதே போல கிட்டத்தட்ட இருநூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானிய அரசிடம் கூறியிருக்கிறார்கள், நீங்களும் அதனை அங்கீகரிக்க, அதாவது ஏற்று இரு தேசங்கள் என்ற கொள்கையை அங்கீகரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் தான் இப்போது பிரித்தானியா அதாவது இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதோ அல்லது அங்குள்ள மக்களுக்கு உதவி பொருட்களை ஒழுங்காக சென்றடைவதை உறுதி செய்வதற்காக பிரித்தானியா வந்து அதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்துக்கு பிரித்தானியா வந்திருக்கின்றது. அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இப்போது பிரித்தானியாவும் இந்த இரு தேசங்கள் என்ற கொள்கை, இரு தேசங்கள் என்பதை அங்கீகரிப்பதற்கு ஆன ஒரு அழுத்தத்தை இஸ்ரேல் மீது கொண்டு வந்திருக்கின்றது. அப்ப இது இன்னொரு விதமாக நீங்க பார்க்கலாம். இந்த வரி, அமெரிக்க அதிபர் அந்த வரி இருப்பு, வரி அறவீடுகளுக்கு ஒரு பதிலடிய மறைமுகமான ஒரு டிப்ளோமேட்டிக் பிரஷராகவும் பார்க்கலாம். இப்ப ஐரோப்பிய ஒன்றியமும் அதான் மைக்ரோன்ற அந்த கருத்து வந்து ஐரோப்பாவை வந்து ட்ரம்ப் வந்து எவ்வாறு நடத்துகிறார் என்பது அவர்களுக்கு இப்போது ஓரளவு விளங்குகிறது. அப்ப ஐரோப்பா தொடர்ச்சியாக இந்த மக் தங்களோட மக்களுடைய இறைமையை அமெரிக்காவிடம் கொடுத்து விட்டு ஒன்றுமில்லாமல் நிற்க முடியாது என்பதற்கான ஒரு மறைமுகம் அழுத்தமாகவும் தான் இதனை பார்க்கலாம். அப்ப முதலில் பிரான்ஸ் அதனை கொண்டு வந்திருந்தது. இப்போது பிரான்ஸ் கொண்டு வர பிரான்ஸ் மக்ரோன் தெரிவித்த அந்த கருத்து வந்து இப்ப பிரித்தானியாவுக்கும் ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுத்தாரா? பிரித்தானியா உண்மையில் பிரான்ஸை போல நேரடியாக கூறவில்லை, ஒரு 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 நிபந்தனையை வைத்து கூறுகிறது. அதாவது இஸ்ரேல் வந்து இந்த நிபந்தனைகளை ஏற்று அங்குள்ள மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு அனுமதிக்காது விட்டால் தாங்கள் இரு தேசங்கள் என்பதை தாங்களும் ஆதரிப்போம் என்று கூறியிருக்கிறார்.
அமெரிக்கா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் முழு ஆதரவையும் இஸ்ரேலுக்கு வழங்கியது. அதே போல்தான் பிரித்தானியா வெளியில் கூறாவிட்டாலும் முழு ஆதரவையும் நிபந்தனையின்றி வழங்கி கொண்டிருக்கிறது. இனி பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இருக்கின்ற அந்த முதல் நிலையில் இருக்கின்ற இரண்டு மூன்று நாடுகளும் அவ்வாறுதான் இருந்தது. இப்பொழுது இந்த நிலை மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இப்போது அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை. நான் கூறினேன் என்னென்று சொன்னால், இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை வந்து அவர்கள் தங்களுக்குள்ள இந்த வர்த்தக போருக்கான ஒரு ஆயுதமாகவும் பயன்படுத்துகிறார். அதாவது அமெரிக்கா ஒரு தயவு தாட்சனை பார்க்காமல் இந்த வரி விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தை கையாள்வது, அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவின் நண்பனாக இருந்த போதும் அதை கூட மதிக்காமல் ட்ரம்ப் இதை மேற்கொள்வது, தாங்களும் தங்கள் கொள்கைகளில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அது ட்ரம்புக்கு ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஆஹ் அழுத்தமாக இருக்கும், ஆஹ் அல்லது அமெரிக்காவுக்கு ஒரு மறைமுகமாக ஒரு அழுத்தமாக இருக்கும் என்று ஆஹ் ஐரோப்பிய ஒன்றியம் இப்ப சிந்திக்கிறது போலதான் தெரிகின்றது. எனவேதான் ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இந்த ஆஹ் ஆஹ் மறைமுகமாக தங்கள் ஒரு வெளிவிவகார கொள்கைகளில் ஒரு மாற்றம் ஏற்படுவது போன்ற ஒரு தோற்றப்பாடு. இப்ப இது எவ்வளவு தூரத்துக்கு இது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா என்றது தெரியவில்லை. இப்ப இது தொடர்பாக ஆஹ் ஆய்வாளர் இதயச்சந்திரன் ஒன்றை கூறிய ஒரு ஒன்றை கூறியிருந்தார் என்னென்றால், அமெரிக்காவை கரை சேர்ப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் செய்த அளப்பெரிய தியாகம் என்று நிறைவேறியது என்று அந்த வர்த்தக வரி தொடர்பான அந்த உடன்பாட்டுக்கு பிறகு அவர் ஒன்றை கூறியிருந்தார். உண்மையில் அதுதான் என்னென்றால், தியாகத்தை செய்ய வேண்டிய தியாகம் அது விரும்பி செய்யப்படவில்லை, செய்ய வேண்டிய ஒரு அழுத்தத்தை அமெரிக்கா கொடுத்திருந்தது. இப்ப நான் இதை ஏன் கூறுகிறேன் என்று சொன்னால், இந்த பாலஸ்தீன மக்கள் மீதான, இப்ப நீங்கள் கேட்டதுதான் சரி, நிபந்தனையற்று இவ்வளவு ஆயுதங்களையும் கொடுத்தார்கள். இவ்வளவு இந்த இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, பிரான்சாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், இஸ்ரேலுடன் தான் நின்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் இருந்து. ஆனால் இப்ப திடீரென்று மாறுவதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை. இப்ப ட்ரம்பின் ஆட்சி காலத்துக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளேயே மிக பாரிய ஒரு வேறுபாடு, கருத்து முரண்பாடுகள், வர்த்தக போர் என்று சொல்லி, அப்ப அதில் ஒரு அதில் ஏற்பட்ட ஒரு மாற்றம் தான். ஆனால் இது எவ்வாறு அது மாற்றம் எவ்வாறு நிகழ்ந்ததோ அது வேறு விடயம். ஆனால் இது வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நன்மையான விடயமாகத்தான் பார்க்கலாம்.
எனக்கு புரியவில்லை. என்ன ஒரு இனத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் பேரம் பேசுகிறார்கள் போல் தான் எனக்கு தெரிகிறது.
உண்மைதான்.
இல்லை என்றால் இவர்கள் மனிதாபிமானத்தை பற்றி நிறைய வகுப்பெடுப்பார்கள். ஆனால் மனிதாபிமானம் என்றால் என்ன என்று தெரியுமா? நேரலையில் அல் ஜசீராவில் காட்டுகின்ற காட்சிகளை பார்த்துவிட்டு இவர்கள் மனிதாபிமானம் என்று பேசுவதற்கு அருகதை இல்லாத இந்த மேற்கத்திய நாடுகள் என்பதை இந்த நேரத்தில் கூறலாம். எனக்கு இன்னும் ஒரு புதிராக இருக்கின்றது இன்னொரு விடயம், அதாவது மேற்கத்திய நாடுகள் இருக்கின்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவர்கள் பக்கச்சார்பின்றி விடயங்களை கூற வேண்டும் என்று கூறுவார்கள். ஹமாஸ் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தாக்குதல் நடத்திய பொழுது பக்கச்சார்பில்லாமல் காட்டினார்களா? இல்லை. ஹமாஸ் கொலையாளிகள் என்றார்கள், குழந்தை கொலையாளிகள் என்று சொன்னார்கள். அதைத்தான் நெட்டனியாகு அவர்கள் கூறுகிறார்கள். வைத்தியசாலை மீது நெட்டனியாகு அவர்கள் தாக்குதலை மேற்கொள்கிறார்கள், மசூதி மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், வைத்தியசாலை மீது தாக்குதல். இதையெல்லாம் காண்பிப்பதற்கு பயஸ் இல்லாமல் இருக்க வேண்டுமா? எனக்கு புரிய அது லாஜிக். ஒரு விடயம் நடந்தால் அதை எவ்வாறு நீங்கள் பாரபட்சமின்றி இரண்டு பக்கத்து விடயத்தையும் காட்ட வேண்டும் என்று கூற முடியும்? என்னால் இதை புரிந்து கொள்ளவே முடியாமல் இருக்கு. ஆனால் இங்கே நிச்சயமாக கடந்த இரண்டு ஆண்டுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் நிறைய ஒரு நிலை மாற்றம் வந்திருக்கிறது. இஸ்ரேலிலும் கூட இருக்கின்ற இரண்டு அமைப்புகள், இஸ்ரேலில் இருக்கின்ற இரண்டு அமைப்புகள் கூறுகின்றது அங்கே நடந்து கொண்டிருப்பது இன அழிப்பு, ஜெனோசைட் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் வெளிப்படையாக பேசுவதற்கு என்ன காரணம், இதன் பின்னணியில் என்ன இருக்கின்றது என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
இஸ்ரேலியர்கள் ஒன்றை யோசிக்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் மெல்ல மெல்ல இந்த உலக பந்திலிருந்து ஓரங்கட்டப்படுவதாக. இந்த கொலோகோஸ் என்று சொல்றது வந்து இல இஸ்ரேல்களுக்கா இஸ்ரேலியர்கள் உலக இன அழிப்பில் ப பாதிக்கப்பட்டார்கள் என்று அமெரிக்காவால் கிரியேட் பண்ணப்பட்டது. இந்த அதாவது தற்போது உலக ஒழுங்கு வந்து மேற்குலகத்தினால் வடிவமைக்கப்பட்டது. அதுதான் இப்போது உடைந்து கொண்டு வருகிறது. இதில் நாங்கள் புதிதாக பார்ப்பதற்கில்லை. அவர்கள் மனித நேயத்தை இழந்து விட்டார்கள், மனித அபிமானம் செத்து விட்டது என்றெல்லாம் நாங்கள் பேச தேவையில்லை. அது இல்லை. இவர்களால் ஒரு பிம்பமாக உருவாக்கப்பட்டது, ஒரு மேற்குலகத்தால் உருவாக்கப்பட்ட இந்த உலக ஒழுங்கு உடைந்து வருகிறது. இதில் தான் என்னென்று சொன்னால், இப்ப என்னென்று சொன்னால், அதாவது இந்த உலகத்தில் வந்து இப்போது இஸ்ரேல் வந்து மெல்ல மெல்ல ஓரம் கட்டப்பட்டு கொண்டு வருகிறது. இப்ப கிரீக்கில் கூட இஸ்ரேலின் ஆயிரத்தி ஐநூறு பேரை கொண்ட ஒரு குரூஸ் கப்பல் வந்து உல்லாச பயணிகளை ஏற்றி கொண்டு சென்றதை மக்கள் அதை கரைக்கு வர விடாமல் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அங்கு இறங்க வேண்டாம் என்று சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பல நாடுகளும் இப்போது ஸ்பெயினாக இருக்கலாம், இத்தாலியாக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், இப்ப மாலத்தீவு கூட இஸ்ரேலியர்களுக்கான சுற்றுலா பயணிகளுக்கான வரவை தடுத்து விட்டது. ஆக இலங்கையும் இந்தியாவும் ஏதோ ஆதரவு கொடுப்பது போல் நாடகம் ஆடுகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு எப்போதும் அவர்களிடம் கொள்கைகள் இருப்பதில்லை. அப்ப அவர்கள் அவ்வாறு இருக்கிறார்களே வழிய பெருமளவானது. எனவேதான் இப்ப இஸ்ரேலின் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து, அதாவது நிதியமைச்சர் வந்து அவர் ஒன்றை கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஹரஸ்ட் என்ற அவர்களின் ஊடகம் ஒன்றை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் வந்து காசாவை இணைக்காது விட்டால் தாங்கள் இந்த அவர்களுடைய கூட்டணி அரசிலிருந்து விலத்தப் போவதார். உங்களுக்கு தெரியும், ஜெர்மன்ல கூட்டணி அரசு நிதி அமைச்சர் விலகியதால் அரசு எவ்வாறு கவிழ்ந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அதே போன்ற ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் இந்த நெப்டாலி பெனட் என்றவர் வந்து இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர், அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இஸ்ரேல் வந்து ஒரு கொலாப்ஸ் ஆன நிலைக்கு சென்று விட்டது என்று சொல்லி. கொலாப்ஸ் என்று சொன்னால் முற்றாக சீரழிகிற ஒரு நிலைக்கு சென்று விட்டது. அரசியல் ரீதியாகவும் சரி, மீடியா அதாவது ஊடக ரீதியாகவும் சரி, இஸ்ரேல் பாரிய அழிவை சந்திக்கிற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. ஊடகத்தை அவர் ஏன் கூறுகிறார் என்று சொன்னால், இந்த இஸ்ரேலின் அமைச்சர்மார், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் இந்த கருத்துக்கள், அதாவது காசாவை அழிப்பேன், ஒன்றுமில்லாமல் செய்வேன், தரமட்டமாக்குவேன், காசா மீது அணுக்குண்டை போடுவேன், காசாவை இஸ்ரேலுடன் இணைப்பேன், இவ்வாறு அவர்கள் ஒவ்வொரு நாளும் வெளியிடுகின்ற கருத்துக்கள் வந்து இந்த உலக பரப்பில் வந்து இஸ்ரேல் மீதான ஒரு வெறுப்புணர்வை மெல்ல மெல்ல கொண்டு வந்திருப்பதாகவும், இந்த அரசு, தற்போதைய அரசு வந்து ஆஹ் மிக விரைவாக மாற்றப்பட வேண்டும் ஆஹ் என்றும் அவர் கூறி கூறி கூறியிருக்கின்றார். இப்ப நீங்கள் கேட்டது போல இந்த இஸ்ரேலுக்குள்ளே பெருமளவான மக்கள் இப்போது அவர்களை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக போருக்குள் இருக்கிறார்கள், தொடர்ச்சியாக அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அண்மையில் வந்த செய்திகளின் அடிப்படையில் கூட இஸ்ரேலினுடைய இராணுவம் கிட்டத்தட்ட இந்த இரண்டு வருடங்களில், இன்னும் இரண்டு வருடங்கள் ஆகவில்லை, அக்டோபர் தான் இருந்தாலும் இந்த இரண்டு வருடங்களுக்குள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக இப்போது கூறுகிறார்கள். ஆனால் அதில் அவர்கள் கூறுகிறார்கள் பெருமளவானவர்கள் மனநோயாளியாக மாறியிருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக போர் என்றதிலிருந்து அவர்கள் இயல்பு நிலையே அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
நிறைவாக ரஷ்யாவுடைய அதிபர் பூட்டின் அவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக உங்களுக்கு தெரியும். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் நடந்த போரின் பொழுது அவருடைய நிலைப்பாட்டை திட்ட தெளிவாக வெளிப்படுத்தியது உங்களுக்கு தெரியும். ஆனால் வருகிற செய்திகளை பார்க்கும் பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் விடுமுறைக்கு செல்வதற்கு முன்னதாக ரஷ்யாவுடைய அதிபர் பூட்டின் அவர்களோடு தொலைபேசியில் உரையாடியதாக செய்திகள் வருகின்றது. என்ன உரையாடினார்கள் என்ற ஏதாவது அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மைதான். ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு இடையில் திங்கட்கிழமை ஒரு நீண்ட தொலைபேசி உரை உரையாடல் இடம்பெற்றதாகவும், அதை மறைமுகமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரஷ்யா வந்து இஸ்ரேலை ஒரு எச்சரிப்பது போன்றது தொழில் தான் பார்க்கப்பட வேண்டும். இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் வந்து உக்ரைனுக்கு சென்றிருக்கிறார், உக்ரைன் அதிபரை சந்தித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது உக்ரைன் புலனாய்வுத்துறை அதிகாரியை சந்தித்திருக்கின்றார், உக்ரைன் பிரதம அதிகாரியை சந்தித்திருக்கிறார் என்று. அதே நேரம்தான் புட்டினும் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாவோடு பேசியிருக்கின்றார். அப்போது இந்த காசா நிலைமை தொடர்பாக பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை, ஏன்னா சிரியாவில இப்போது தளம் இருக்கின்றது, ரஷ்யாவின் தளம். அப்ப சிரியா மீது இஸ்ரேல் வந்து சிரியாவின் தலைநகரத்தை கூட தாக்கி கொண்டிருக்கிறது. ஆஹ் சிரியாவின் ஒரு பகுதியை இஸ்ரேல் வந்து பிரிக்கலாம் அல்லது துருக்கியை பிரிக்கலாம் என்ற ஒரு ஐயப்பாடுகளும் எழுந்திருக்கின்றது. அப்ப ரஷ்ய அதிபர் ஒன்றை கூறியிருக்கின்றார், சிரியாவின் இறைமை ஒருமைப்பாடு மதிக்கப்பட வேண்டும், அதை எந்த விட்டுக் கொடுப்புக்கும் இடமில்லை, அதாவது சிரியாவை துண்டாட முடியாது என்ற ஒரு எச்சரிக்கையாகத்தான் இந்த தொலைபேசி உரையாடல் அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஈரான் தொடர்பாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த நெருக்கடி நிலைமை, இதில் வந்து தாங்கள் அதாவது ஈரான் அணுசக்தி விடயத்தில் தாங்கள் உதவி செய்கிறதென்றால் தாங்களால் உதவி செய்ய முடியும், ஆனால் ஈரானுடன் ஈரானுக்கான உதவிகளை அவர்கள் வழங்குவார்கள் என்ற தொனியில் தான் அவர் பேசியிருக்கின்றார். அதற்கு சாட்சியாக அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், ஈரான் வந்து செய்மதி ஒன்றை விண்ணுக்கு அனுப்பியிருந்தது. என்றால் ஈரானை பொறுத்தவரையில் எதிர்வரும் காலத்தில் இடம்பெறுகின்ற போருக்கு உளவு தகவல்களை சேகரிப்பதற்கு அதிக செய்மதிகளை மேலே வைத்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அதற்கு ரஷ்யா தான் தனது உதவிகளை, தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியிருந்தது. ரஷ்யாவின் உதவியுடன் தான் ஈரான் வந்து அந்த செய்மதியை அனுப்பியிருந்தார். அதே சமயம் இந்த ஸ்கொட்லாந்துல பேசும்போது ட்ரம்ப் ஒன்றை கூறியிருக்கின்றார், ஈரான் வந்து மீண்டும் யுரேனியம் என்ரிச்மெண்டை செய்யுமாக இருந்தால் தாங்கள் மீண்டும் குண்டு வீசுவோம் என்று தெரிவித்தார். ஆனால் அவர் கூறுவதை நாங்கள் பெருசாக எடுக்க முடியாது என்றால், குண்டு வீசினார்கள் சரி, அதற்கு பிறகு ஈரானும் தாக்கி இருந்தது கிட்டத்தட்ட பதினான்கு ஏவுகணைகளால். அமெரிக்கா வந்த தென்மேற்கு பிராந்தியத்தின் மிகப்பெரிய படைத்தளத்தை ஈரானும் தாக்கி இருந்தது. இப்ப ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், இப்ப இஸ்ரேலே கூறுகிறது என்னென்று சொன்னால், ஈரான் அந்த தாக்குதலில் ஈரான் இஸ்ரேலின் சாரி ஈரான் அணு செறிவாக்கும் மையங்கள் பெருமளவில் பாதிக்கப்படவில்லை. அப்ப அந்த அணு செறிவாக்கும் மையம் என்றது அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அணுசக்தி நிபுணர்களை நீங்கள் அவர்களின் கருத்துக்களை பார்த்தால் அதை திருப்ப அதாவது வெப்பன் கிரேட்டுக்கு கொண்டு போகணும் என்று சொன்னால், ஒரு ஆயுத தயாரிப்புக்கு தேவை என்று சொன்னால், இப்ப இப்ப ஒரு எண்பத்தி ஆறு வீதம் அல்லது தொண்ணூறு வீதம் இருந்தாலே ஈரானால் ஒரு பன்னெண்டு அணுக்குண்டுகளை செய்ய முடியும். அப்ப அறுபது வீதத்திலிருந்து எண்பது வீதமாக மாற்றுவதற்கு அவர்களுக்கு பெரிய தொழிற்சாலைகள் தேவையில்லை, ஒரு சிறிய கட்டிடங்களிலே அதை செய்துவிட்டு போகலாம் என்றுதான் அவர் கூறி அவர்கள் கூறி கூறியிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலைமையில் அப்ப இதற்கு முதல் ரஷ்யா வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருந்தார், ஈரானுக்கு யுரேனியம் தேவை என்று சொன்னால், செறிவாக்கப்பட்ட யுரேனியம் எரிசக்திக்கு தேவை என்று சொன்னால் நாங்கள் கொடுப்போம், அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். அப்ப இப்ப தற்போ உங்களுக்கு தெரியும், ரஷ்யா மீதான ட்ரம்பின் பத்து நாள் கெடு, இஸ்ரேல் மீதான அழுத்தங்கள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு ஒட்டுமொத்தமாகத்தான் இந்த ரஷ்ய அதிபருடையும் நெத்தனியாவுடனான பேச்சுக்கள் அமைந்திருக்கு.
சிறப்பு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை, மேற்கத்திய நாடுகளுடைய நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றங்கள் தொடர்பாகவும், இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கூட பசியில் இருப்பதை கூறியிருக்கிறார். ஏதோ ஒரு விடயம் நடந்திருக்கின்றது, பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இந்த மாற்றத்தினூடாக அங்கே ஏதாவது நேர்மறையான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கலந்து சிறப்பித்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசுகளே.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.